வணக்கம் மாணவர்களே, நாம் இந்த காணொளியில் தரம் 10 கூட்டல் விருத்தி எனும் அலகிலிருந்து ஒரு வினாவை ஆராய இருக்கின்றோம். தரம் 10 கூட்டல் விருத்தி தொடர்பான வினா ஒன்று. கூட்டல் விருத்தியொன்றின் யாதேனும் இரு உறுப்புகள் தரப்படும் இடத்து அத்தொடரின் முதலாம் உறுப்பு பொது வித்தியாசம் என்பவற்றை காணுதல். மாணவர்களே, உதாரண வினாவை அவதானிப்போம். கூட்டல் விருத்தியொன்றின் நான்காம் உறுப்பு 15 எட்டாம் உறுப்பு 27 ஆகும். கூட்டல் விருத்தியொன்றின் நான்காம் உறுப்பு 15 எட்டாம் உறுப்பு 27 ஆகும். பின்வருவனவற்றை காண்க. தொடரின் முதலாம் உறுப்பு பொது வித்தியாசம். இரண்டாம் வினா 21ஆம் உறுப்பை காண்க. மூன்றாம் வினா 51 ஆனது இத்தொடரின் எத்தனையாம் உறுப்பு? முதல் 21 உறுப்புகளின் கூட்டுத்தொகையை காண்க. கூட்டல் விருத்தியொன்றின் நான்காம் உறுப்பு 15 எட்டாம் உறுப்பு 27 ஆகும். முதலாம் உறுப்பு பொது வித்தியாசம் என்பவற்றை காண்க. மாணவர்களே, இந்த வினாவில் நான்காம் உறுப்பு 15 எனவும் எட்டாம் உறுப்பு 27 எனவும் எமக்கு இரு தரவுகள் தரப்பட்டுள்ளது. இவ்விரு தரவுகளிலிருந்து அத்தொடரின் முதலாம் உறுப்பு பொது வித்தியாசம் என்பவற்றை நாம் காணுதல் வேண்டும். கூட்டல் விருத்தியொன்றின் முதலாம் உறுப்பு வழமையான குறியீடுகளில் ஏ எனவும் பொது வித்தியாசமானது டி எனவும் குறிப்பிடப்படும். கூட்டல் விருத்தியொன்றின் எந்த ஒரு உறுப்பையும் முதலாம் உறுப்பு பொது வித்தியாசம் என்பவற்றின் சார்பாக எடுத்துரைக்க முடியும். கூட்டல் விருத்தியின் முதலாம் உறுப்பு ஏ ஆகவும் பொது வித்தியாசம் டி ஆகவும் அமையும் போது, முதலாம் உறுப்பு ஏ ஆகவும் பொது வித்தியாசம் டி ஆகவும் அமையும் போது அத்தொடரின் முதலாம் உறுப்பு ஏ, இரண்டாம் உறுப்பானது ஏ பிளஸ் டி என எழுதப்படலாம். அவ்வாறே மூன்றாம் உறுப்பு ஏ பிளஸ் 2d, நான்காம் உறுப்பு ஏ பிளஸ் 3d. அதாவது இங்கு ஏயில் ஆரம்பித்து தொடரானது டியினால் அதிகரித்து செல்கிறது.
இதன் மூலம் கூட்டல் விருத்தியின் எந்த ஒரு உறுப்பையும் A, D, அதாவது முதலாம் உறுப்பு பொது வித்தியாசம் என்பவற்றின் மூலம் காட்ட முடியும். இங்கு நான்காம் உறுப்பு A plus 3d எனவும் A சக 3d எனவும், ஐந்தாம் உறுப்பு A சக 4d எனவும் அமையும். பத்தாம் உறுப்பாயின் A சக 9d என அமையும். 15ஆம் உறுப்பு A சக 14d என அமையும். எமக்கு தரவு நான்காம் உறுப்பு 15. எனவே நான்காம் உறுப்பு 15 என்பதனை, நான்காம் உறுப்பு 15 என்பதனை நாம் A சக 3d என காட்டலாம். அதேபோல் எட்டாம் உறுப்பு 27, எட்டாம் உறுப்பு 27 என்பதனை A சக 7d என எழுதலாம். மாணவர்களே, எமக்கு தரப்பட்டிருக்கின்ற தரவுகள் நான்காம் உறுப்பு 15, நான்காம் உறுப்பு 15 என்பதனை A சக 3d எனவும், எட்டாம் உறுப்பு 27 என்பதனை A சக 7d சமன் 27 எனவும் இரு சமன்பாடுகளில் காட்ட முடியும். தரவுகளை நாம் இப்போது இரு சமன்பாடுகளாக மாற்றியுள்ளோம். இவ்விரு சமன்பாடுகளில் A என்பது முதலாம் உறுப்பு, D என்பது பொது வித்தியாசம். A எனதும் D எனதும் பெருமானங்கள் எமக்கு தெரியாது. அதாவது இரு தெரியா கணியங்களை கொண்ட சமன்பாடுகள். நாம் ஒருங்கமை சமன்பாடுகளை தீர்க்கும் நுட்பத்தின் மூலம் இவ்விரு சமன்பாடுகளையும் தீர்த்து A இனதும் D இனதும் பெருமானங்களை காண முடியும். A என்பது தொடரின் முதலாம் உறுப்பு, D என்பது பொது வித்தியாசம். மாணவர்களே, இவ்விரு சமன்பாடுகளிலும் A இனது குணகங்கள் சமன், A இனது குணகங்கள் சமன், D இனது குணகங்கள் 3 7, D இனது குணகங்கள் சமம் என்று காணப்படுகிறது. எனினும் A இனது குணகங்கள் சமனாக காணப்படுகின்றமையால் நாம் இலகுவாக A ஐ நீக்கி D ஒரு தெரியா கணியத்திலான சமன்பாட்டை உருவாக்கி கொள்ள முடியும். எனவே இங்கு நாம் இரண்டாவது சமன்பாட்டிலிருந்து முதலாவது சமன்பாட்டை கழிப்போமேயானால், இரண்டாவது சமன்பாட்டிலிருந்து முதலாவது சமன்பாட்டை கழிப்போமேயானால் மாணவர்களே, சமன்பாட்டின் இடதுபுறம் A முதலாவது சமன்பாட்டில், இரண்டாவது சமன்பாட்டிலும் A, அதாவது A இனது குணகங்கள் சமனாக இருக்கின்றமையால் A ஆனது வெட்டுப்படும்.
7d 3d கழிக்க வருவது. சமன்பாட்டின் இடதுபுறம் 7d 3d கழிக்க வருவது, வலபுறம் 27 15 கழிக்க வருவதற்கு சமன். 7d 3d கழிக்கும் போது 4d பெறப்படும். 27 15 கழித்தால் 12 கிடைக்கும். 4d 12க்கு சமனெனில் d எனது பெருமானத்தினை காண்பதற்காக, பொது வித்தியாசத்தை காண்பதற்காக சமன்பாட்டின் இருபுறமும் 4ஆல் வகுப்போமேயானால் இடதுபுறம் d எனவும் வலதுபுறம் 12 4ஆல் வகுத்தால் 3 எனவும் பெறப்படும். எனவே எமக்கு தரப்பட்டுள்ள இந்த கூட்டல் விருத்தியின் பொது வித்தியாசம் 3 ஆகும். எனவே பொது வித்தியாசம் 3ஆக உள்ள கூட்டல் விருத்தியின் முதலாம் உறுப்பை அடுத்ததாக நாம் காண வேண்டும். D சமன் 3 என்பதனை முதலாம் சமன்பாட்டில் பிரதியிடுவதன் மூலம் முதலாம் சமன்பாடு a சக 3d சமன் 15. முதலாம் சமன்பாடு a சக 3d சமன் 15. அச்சமன்பாட்டில் பொது வித்தியாசம் d க்காக 3னை பிரதியிடுவோம். A plus 3 தர d, 3d என்பது 3 தர d, 3 தர d க்காக 3, 3 தர 3, a சக 3 தர 3 9. எனவே சமன்பாட்டின் இடதுபுறம் அமைந்துள்ள இவ்வொன்பதினை சமன்பாட்டிற்கு வலதுபுறமாக கொண்டு செல்ல சமன்பாட்டின் இருபுறமும் 9 கழிக்க வேண்டும். இடதுபுறம் இங்கிருக்கும் 9 நீக்கப்படும் அதே வேளை வலதுபுறம் 15 9 கழிக்கப்படும். எனவே ஏ எனது பெருமானம் 6. எனவே தரப்பட்டுள்ள கூட்டல் விருத்தியின் முதலாம் உறுப்பு 6, பொது வித்தியாசம் 3. மாணவர்களே, எமக்கு வினா கூட்டல் விருத்தியின் நான்காம் உறுப்பு 15, எட்டாம் உறுப்பு 27. நான்காம் உறுப்பு 15 என்பதனை நாம் a plus 3d சமன் 15 எனவும், எட்டாம் உறுப்பு 27 என்பதனை a சக 7d சமன் 27 எனவும் இரு சமன்பாடுகளை உருவாக்கினோம். அவற்றிலிருந்து ஏயை நீக்கி 4d சமன் 12 என பெற்று அதிலிருந்து பொது வித்தியாசம் 3 எனவும், பொது வித்தியாசத்தை முதலாம் சமன்பாட்டில் பிரதியிட்டு முதலாம் உறுப்பு 6 எனவும் கணித்துள்ளோம். எனவே வினாவின்படி முதலாம் உறுப்பு 6, பொது வித்தியாசம் 3. முதலாம் வினா முதலாம் உறுப்பு கமா பொது வித்தியாசம் காண்க.
இரண்டாம் வினா, அவ்விருத்தியின் 21ஆம் உறுப்பை காண்க. மாணவர்களே, கூட்டல் விருத்தியின் எண்ணாம் உறுப்பிற்கான சமன்பாடு. எந்த ஒரு கூட்டல் விருத்தியின் எண்ணாம் உறுப்பிற்கும் Tn சமன் A plus n minus 1 into D எனும் சமன்பாட்டை பயன்படுத்த முடியும். இங்கு A முதலாம் உறுப்பு, D பொது வித்தியாசம், n என்பது உறுப்பின் நிலை, உறுப்பு அமைந்துள்ள இடம். 21ஆம் உறுப்பை காண்க எனின் எண்ணிற்காக 21 பிரதியிட வேண்டும். T21 என்பது 21ஆம் உறுப்பை குறிக்கும். எனவே T21 சமன் ஏ என்பது முதலாம் உறுப்பு, முதலாம் உறுப்பிற்காக 6, n என்பது எங்களுக்கு உறுப்பின் நிலை 21ஆம் உறுப்பு, எனவே எண்ணிற்காக 21, D பொது வித்தியாசம், பொது வித்தியாசத்திற்காய் 3. மாணவர்களே, இதனை சுருக்குவதன் மூலம் எமக்கு இத்தொடரின் 21ஆம் உறுப்பை காண முடியும். T21 சமன் 6 சக 21 1 கழிப்போமேயானால் 20 தர 3. மாணவர்களே, இங்கு நாம் முதலாவது அடைப்பினுள் இருக்கும் கோவையை சுருக்கிக் கொள்ள வேண்டும். பின்னர் கூட்டல் பெருக்கல் இவ்விரு செய்கைகளில் முதலில் நாம் பெருக்கலை சுருக்குதல் வேண்டும். எனவே T21 சமன் 6 சக 20 தரம் 3 என்பது 60. எனவே 6 சக 60 66. எனவே தொடரின் 21ஆம் உறுப்பு 66 ஆகும். எனவே தொடரின் 21ஆம் உறுப்பு 66 ஆகும். மாணவர்களே, முதலாம் வினாவில் நாம் எமக்கு தரப்பட்ட விருத்தியின் முதலாம் உறுப்பையும் பொது வித்தியாசத்தையும் கணித்திருந்தோம். முதலாம் உறுப்பு 6, பொது வித்தியாசம் 3. இரண்டாவது வினா, இவ்விருத்தியின் 21ஆம் உறுப்பை காண்க. 21ஆம் உறுப்பு 66. தொடர்ச்சியாக மூன்றாம் வினாவை அவதானிப்போம் மாணவர்களே. மூன்றாம் வினா, 51 ஆனது இத்தொடரின் எத்தனையாம் உறுப்பு? மாணவர்களே, இந்த மூன்றாவது வினாவை நோக்குவதற்கு முன்னர் நான் இரண்டாவது வினாவை மறுபடியும் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். 21ஆம் உறுப்பை காண்க. 21ஆம் உறுப்பு 66. மாணவர்களே, அந்த வினாவை 66 எத்தனையாம் வினா உறுப்பு என வினவியிருந்தால், 66 எத்தனையாம் உறுப்பு என வினவியிருந்தால் உங்களது விடை 21 என அமையும். 66 ஆனது 21ஆம் உறுப்பு. இந்த 21 என்பது எண்ணிற்காக உறுப்பின் நிலைக்காக நீங்கள் பிரதியிட்ட பெருமானம். எண்ணிற்கான பெருமானம் 21. எனவே மாணவர்களே, 51 எத்தனையாம் உறுப்பென ஒரு வினா வினவப்பட்டால் இங்கு எண்ணிற்கான பெருமானத்தை நாங்கள் விடையாக சமர்ப்பிக்க வேண்டும். எண்ணிற்கான பெருமானம் எமக்கு இங்கு தெரியாது. எனினும் ஏ டி என்பன தெரியும். முதலாம் உறுப்பு 6, பொது வித்தியாசம் 3. டி எண்ணிற்காக 51 பிரதியிட வேண்டும். டி எண்ணிற்காக 51, ஏ-க்காக 6. எண்ணினது பெருமானத்தை நாம் கணிக்க வேண்டும். என் 1, பொது வித்தியாசத்திற்காய் 3. மாணவர்களே, இங்கு எண்ணிற்கு ஏதோ ஒரு பெருமானத்தை பிரதியிடுவதன் மூலம் டிஎன்னுக்கான இந்த பெருமானம் 51 அமைந்துள்ளது. மாணவர்களே, இதனை சுருக்கி எண்ணிற்கான பெருமானத்தை நாம் கணிக்க முடியும். 51 சமன் 6. இந்த மூன்றினால் அடைப்பை நீக்குவோமேயானால், மூன்றினால் அடைப்பை நீக்குவோமேயானால் மூன்றினால் எண்ணை பெருக்கினால் 3 எண், மூன்றினால் மறையொன்றை பெருக்கினால் மறை 3. எனவே 51 சமன் 6 சக 3 எண் சயம் 3. எனவே 51 சமன் 6இலிருந்து 3 கழித்தால் 3 சக 3 எண். மாணவர்களே, 3 எண்ணை எழுவாய் மாற்றம் செய்வதற்காக இந்த 3ஐ நாம் சமனுக்கு மறுபக்கம் கொண்டு சென்று 51இலிருந்து கழிப்போம். எனவே 3 எண் சமன் 48. 3 மடங்கு எண் 48 எனில் எண்ணிற்கான பெருமானம் 48இனை மூன்றினால் வகுத்தால், சமன்பாட்டின் இருபுறமும் மூன்றினால் வகுக்கின்றோம். இங்கு 3 எண்ணை மூன்றால் வகுத்தால் என்னெனவும் 48ஐ மூன்றினால் வகுத்தால் 16 எனவும் பெறப்படும். எனவே 51 ஆனது இவ்விருத்தியின் 16ஆம் உறுப்பு ஆகும். 51 ஆனது தரப்பட்ட விருத்தியின் 16ஆம் உறுப்பு ஆகும்.
அதன் இறுதி வினா, முதல் 21 உறுப்புகளின் கூட்டுத்தொகையை காண்க. கூட்டல் விருத்தியில் முதல் எண்ணுறுப்புகளின் கூட்டுத்தொகைக்கு இரு சூத்திரங்கள் உள்ளன. நாம் முதல் எண்ணுறுப்புகளுக்கான சூத்திரம் SN சமன் எண்ணின் கீழ் 2, 2A சக n சய ஒரு மடங்கு D எனும் சூத்திரத்தை பயன்படுத்தி முதல் 21 உறுப்புகளின் கூட்டுத்தொகையை காண்போம். எனவே S21 சமன் S21 சமன் 21 உறுப்புகளின் கூட்டுத்தொகை. எனவே எண்ணிக்காக 21. S21 சமன் 21 கீழ் 2, எண்ணிக்காக 21, எனவே 21 கீழ் 2, 2 தர A, 2A என்பது 2 தர A. A என்பது விருத்தியின் முதலாம் உறுப்பு, அது 6 என ஏற்கனவே நாம் கணித்திருந்தோம். பிளஸ் என் உறுப்புகளின் எண்ணிக்கை 21 சய 1, பொது வித்தியாசத்திற்காக 1. இந்த கோவையை சுருக்குவதன் மூலம் நாம் 21 உறுப்புகளின் கூட்டுத்தொகையை கணிக்க முடியும். எனவே 21 கீழ் 2, 2 தர 6, 2 தர 6 12, 2 தர 6 12, 21இலிருந்து 1 கழிப்போமே ஆனால் 20 தர 3. 21 கீழ் 2, 12 சக 20 தரம் 1 60, 20 தரம் 1 60. மாணவர்களை அடைப்பினுள் 12ஐயும் 60ஐயும் கூட்டிக் கொள்ள முடியும். 21 கீழ் 2 தர 72. 72ஐ இரண்டால் சுருக்கினால், 72ஐ இரண்டால் சுருக்கினால், 72ஐ இரண்டால் சுருக்குவோமேயானால் 36. எனவே இங்குள்ள 21ஐ 36உடன் பெருக்கும் போது, 21ஐ 36உடன் பெருக்கும் போது 756 பெறப்படும். 756 பெறப்படும். எனவே மாணவர்களே, இத்தொடரின் 21 உறுப்புகளின் கூட்டுத்தொகை 756 ஆகும். 21 உறுப்புகளின் கூட்டுத்தொகை 756 ஆகும். 21 உறுப்புகளின் கூட்டுத்தொகை 756. மாணவர்களே, இவ்வினாவில் எமக்கு 21 உறுப்புகளின் கூட்டுத்தொகை வினவப்பட்டிருந்தது.
கூட்டுத்தொகைக்கு நாம் இரு சூத்திரங்களை, கூட்டல் விருத்தியின் கூட்டுத்தொகைக்கு நாம் இரு சூத்திரங்களை பயன்படுத்துகின்றோம். முதலாம் உறுப்பு பொது வித்தியாசம், முதலாம் உறுப்பு பொது வித்தியாசம் என்பன தெரியும் இடத்து மேலே நாம் பயன்படுத்திய இந்த சூத்திரம் SN சமன் எண்ணின் கீழ் 2 2A சக n சய ஒரு D எனும் சூத்திரத்தையும், முதலாம் உறுப்பு இறுதி உறுப்பு என்பன தெரியும் போது பின்வரும் சூத்திரத்தையும் பயன்படுத்த முடியும். SN சமன் எண்ணின் கீழ் 2 A சக L. இங்கு L என்பது இறுதி உறுப்பு. 21 உறுப்புகளின் கூட்டுத்தொகை எனின் 21ஆம் உறுப்பு இறுதி உறுப்பாகும். நாம் இரண்டாவது வினாவில் மேலுள்ள தொடரின் 21ஆம் உறுப்பு 66 என கணித்திருக்கின்றோம். எனவே எமக்கு 21ஆம் உறுப்பு இறுதி உறுப்பு தெரியும். எனவே பின்னர் இந்த சமன்பாட்டினையும் எமக்கு பயன்படுத்திக் கொள்ள முடியும். SN சமன் எண்ணின் கீழ் 2 A plus L. S 21 Saman 21 கீழ் 2 ஏ 6, L 66. L என்பது இறுதி உறுப்பாகும். 21 கீழ் 2 6ஐயும் 66ஐயும் கூட்டும் போது 72 பெறப்படும். எனவே 21 கீழ் 2 தர 72. 72ஐ இரண்டால் சுருக்கினால் 36. எனவே 21 உறுப்புகளின் கூட்டுத்தொகை 21 தர 36 756. மாணவர்களே, இங்கு ஒரே வினா இரு முறைகளில் செய்யப்பட்டிருந்தாலும் இலகுவான முறை இரண்டாவது முறையாகும். இலகுவான முறை இரண்டாம் முறையாகும். எனவே நீங்கள் எந்த ஒரு வினாவையும் செய்யும் போது இலகுவான முறைகளை தெரிந்தெடுக்க வேண்டும்.